அரக்கோணம் அடுத்த வடமாம்பாக்கம் தனியார் பள்ளி வளாகத்தில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், ஹயக்ரீவர் வித்யாசிரமம் பள்ளி மற்றும் போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் அரக்கோணம் அடுத்த வடமாம்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கண்ணில் பார்வை குறைபாடு, கண்புரை நோய் போன்ற கண் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு மருத்துவ குழு பரிசோதனை மேற்கொண்டனர். மேலும் கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் அன்றைய தினமே வாகனம் மூலமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு இலவச அறுவை சிகிச்சை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். முகாமில் ஹயக்ரீவர் வித்யாசிரமம் பள்ளியின் தாளாளர் ரவீந்திரன் மற்றும் பள்ளியின் நிறுவனர் சாந்தி ரவீந்திரன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். இந்த முகாம் ஏற்பாட்டினை அரக்கோணம் ரமண மகரிஷி கல்வி மற்றும் சேவை அறக்கட்டளை சார்பில் செய்யப்பட்டது.